அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறேன். வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். வெண்டைக்காய் சின்னதாக நறுக்கிக்க வேண்டியதான். கால் கிலோ சின்னதாக நறுக்கி வெறுஞ்சட்டியில் போட்டு கொஞ்சம் நேரம் அந்த வள வளப்பு தன்மை போகிற மாதிரி வெறும் இதில் கிண்டிக்கிறணும். கிண்டிக்கிட்டு கிண்டி பிடிச்ச உடனே கொஞ்சம் நேரம் நல்லா கிண்டணும். ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் விட்டு மறுபடியும் லேசாக கிண்டிக்கணும். கொஞ்சமாக புளியை ஊற வச்சுக்கிறணும். முன்னாலே ஊற வச்சுக்கணும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு போட்டு ஊற வச்சுட்டு இந்த கிண்டி தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே தட்டி எடுத்து வச்சு கடாயை வச்சு எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் சோம்பு போட்டு சின்ன வெங்காயம் பச்சை பச்சை மிளகா ஒரு ஒரு பூ பூண்டு ஒரு பல் ஒரு பல் கிடையாது, ஒரு முழு பூண்டு ஒரு பூண்டு எடுத்து முழுசாக உரித்து வச்சுக்கிறோங்க. அதை தண்ணி அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க புளிக்குழம்புக்கு, அதான் நல்லாயிருக்கும். அரிசி களைஞ்ச தண்ணியை வச்சு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் புளிக்குழம்பு. எந்த புளிக்குழம்பு வச்சாலும் அரிசி களைஞ்ச தண்ணியை வச்சு போட்டால் நல்லாயிருக்கும் குழம்பு. எண்ணெய் ஊற்றி வெந்தயம் சோம்பு சின்ன வெங்காயம் பச்சை மிளகா பூண்டு மூணு தக்காளி எல்லாம் போட்டு ஒன்று கிண்டி விடுங்க. தக்காளி வெங்காயம் ஃபஸ்ட்டு, தக்காளி பச்சை மிளகா மட்டும் ஃபஸ்ட்டு கிண்டி விடுங்க. அப்புறமா தக்காளியை போடுங்க. ஒரு மூணு தக்காளி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கிண்டி விட்டுட்டு அப்புறம் கத்திரிக்காய் க ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்து தனியாக நறுக்கி வச்சுருந்தேன். அந்த கத்திரிக்காய் போடணும். கொஞ்சம் வதங்கிருச்சா? என்னோடய இதில் என்னோடய ஸ்டைலில் செய்கிறேன். சிம்பிளான சமையல் தான், பெருசாலாம் ஒன்றும் இல்லை. யார் வேணாலும் சமைக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கோங்க. தக்காளியை போட்டுக்கிறோங்க. மூணு தக்காளி, சின்ன தக்காளியை மூணு தக்காளி. புளியும் போடுறோம், ரொம்ப போடக்கூடாது, காய் கொஞ்சம் தான். ஆமாம், ஒரு பத்து வெண்டைக்காய் கிட்ட கால் கிலோக்குள்ளே தான் இருக்கும் வெண்டைக்காய். ஒரு மூணு கத்திரிக்காய், அதனால் கம்மியாக தான் போடுறேன். போட்டுட்டு மூணு ஸ்பூனு மூணு ஸ்பூனு இப்போ வெறும் மிளகாத்தூள், உப்பும் போட்டுக்கிறோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கினேன். ஒரு மூணு ஸ்பூனு மிளகாய்த்தூள், நாலு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டு கிண்டி விட்டுட்டு போட்டு கிண்டி விட்டுட்டு புளியை கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிறோங்க. புளியை கரைச்சி தண்ணி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறோங்க. அதை போட்டு ம மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு ஒரு கிண்டு கிண்டுனதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றுங்க. நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கட்டும்.
வதங்கிட்டு நல்லா கிண்டி விட வேண்டியது. கிண்டி விட்டுட்டு வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காய் கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. மறுபடியும் ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுட்டு அப்புறம் மிளகாத்தூள் மல்லித்தூள் போடுங்க. மல்லி மல்லித்தூள் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், கடை மிளகாய்த்தூள் மல்லித்தூள் கிடையாது. வீட்டுக்கு குழம்புக்கு அரைச்சி வச்சுக்கிற மிளகாய்த்தூள் மல்லித்தூள் ஒன்றா அரைச்சி வச்சுக்கிறவங்க பார்த்து போட்டுக்கிறோங்க. நான் தனித்தனியாக தான் அரைச்சி வைப்பேன். அவங்க காரத்துக்கு தக்கன போட்டுக்கிறோங்க. ஒன்றா மிளகாய் மல்லி எல்லாம் ஒன்றா கரைச்சி வைக்கிறவங்களும் இருக்கா குழம்பு மிளகாய்த்தூள். நான் மிளகாய்த்தூள் மல்லித்தூள் தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கிருவேன். கிண்டி விட்டுடுங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கிண்டணும். அந்த எண்ணெயில் கிண்டினாத்தான் அந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்கும். வெண்டைக்காய் தனியாக எண்ணெய் ஊற்றி வதக்கி வச்சிருந்த வெண்டைக்காயும் போட்டு லேசாக கிண்டணும்ல, அதையும் கிண்டி விடுங்க. மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூனு, மல்லித்தூள் நாலு ஸ்பூனு, ரெண்டு மூணு நாலு ஸ்பூனு போதும். நிறையா போட்டால் ரொம்ப கொல கொலன்னு வரும். கொஞ்சமாக குழம்பு வச்சா தான் நல்லாயிருக்கும். லேசாக அந்த எண்ணெயில் போட்டு கிண்டி விட்டுட்டு புளி கரைச்சி தனியாக க வடிகட்டி தனியாக வச்சுருக்கேன். அந்த தண்ணி புளி தண்ணியை ஊற்றியாச்சு. வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிக்கிட்டு பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் ரொம்ப கொல கொலன்னு இருந்துச்சுன்னா லைட்டாக மறுபடியும் தண்ணியை ஊற்றி விடுங்க. கொஞ்சம் தண்ணியை ஊற்றி உப்பு முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கு, மறுபடியும் பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்கிற வேண்டியது. உப்பு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். கொதித்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுருந்தோம். கொஞ்சம் பத்தலையில் தண்ணி போட்டுக்க வேண்டியது. போட்டுட்டு மூடியை போட்டு கொதிக்க வைக்க வேண்டியதுதான். கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் வைக்கணும். கொதித்ததுக்கப்புறம் சிம்மில் கொஞ்சம் நேரம் வைங்க. காய் கொஞ்சம் நேரம் வதங்கி வரும். மூடி வச்சு சிம்மில் வைங்க. தண்ணி போதும். உப்பு பாது டேஸ்ட்டுக்கு ஏற்ற உப்பு அதிகமாக போட்டு போ உப்பை பார்த்துக்கிட்டு மறுபடியும் போட்டுக்கிறோங்க. மூடி வைக்க வேண்டியதை மூடி வச்சு கொதிக்கட்டும். கொதிச்சாச்சு. கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு சிம்மில் வைக்க வேண்டியதுதான். சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வேகிற வரைக்கும் கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலேயே இருக்கட்டும். சிம்மிலே இருந்துச்சுன்னா குழம்பு ரெடி ஆயிரும். ஆயிடுச்சா? எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, காய் வெந்துருச்சு, குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். Okay, bye, good night.